கனடாவினுடைய ஒன்டாரியோவிலே அதிபயங்கரமான வரி விலக்குகள் வழங்கப்படுகிறது, தள்ளுபடிகள் வழங்கப்படுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய பதினோரு பில்லியன் கனேடிய டாலர்கள் மதிப்பிலான உதவி திட்டங்கள் தற்போது ஒருங்கிணைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவால் விதிக்கப்பட்டிருக்கின்ற சுங்க வரிகள் காரணமாக பாதிக்கப்பட்ட ஒன்டாரியோ தொழில்கள் மற்றும் வர்த்தகங்களுக்கான உதவிகளாகத்தான் மாநில முதல்வர் டக் ஃபோர்டினால் பதினோரு பில்லியன் அளவிலே வரி விலக்கு மற்றும் தள்ளுபடி திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏப்ரல் ஒன்று முதல் அக்டோபர் ஒன்று வரை சில மாநிலங்களுக்கான இன்டர்பிரொவின்சியல் டேக்சஸ் கூட தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஒன்பது பில்லியன் கனேடிய டாலர்கள் மதிப்பிலே நிவாரணங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் பண பாதுகாப்பு மற்றும் பண விருத்திக்காக இரண்டு பில்லியன்கள் டாக்ஸ் ரிஃபண்டாக வழங்கப்படும் என்று சொல்லியும் டக்ஃபோர்ட் தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்பினுடைய வரி விதிப்பு தாக்குதல்களால் மாற்றமடைந்து கொண்டிருக்கின்ற கனேடிய பொருளாதார சூழ்நிலையிலே கனேடிய தொழில் தருணர்களும் ஊழியர்களும் நிம்மதியுடன் இருக்க இந்த நடவடிக்கைகள் உதவும் என்று டக்ஃபோர்ட் தெரிவித்திருக்கின்றாராம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நேயர்களே நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். அதே போல செய்திகளுக்கு மட்டுமல்லாமல் வேலைவாய்ப்பு செய்திகளுக்காக தனியே ஒரு வாட்ஸ்அப் குழுவும் இருக்கின்றது. அதிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.